செய்யற செயல்கள் எல்லாமே வெற்றி, கூடவே முன்னோர்களோட ஆசை, இது எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு மேலுமே தொடர்ந்து நீங்க எந்த மாதிரியான பலன்கள் இந்த முப்பது நாட்களுக்கும் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசியில உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள்ல பிறந்தவங்க கன்னி ராசிக்காரங்களா பார்க்கப்படுறாங்க. கன்னி ராசியோட அதிபதியா சொல்லப்பட்டவர் புதன் பகவான் தான். மேலுமே கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறத முதல்ல பாத்திரலாம். கன்னி ராசியில பிறந்தவங்க வாழ்க்கை எப்போதுமே சந்தோஷமா வாழ்ந்தான் நினைப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையும் இவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி தான் அமையும். பணத்தை அதிகம் செலவு செய்ய விரும்ப மாட்டாங்க. இருந்தாலும் இவங்க கையில பணப்புழக்கம் எப்போதும் அதிகமாக தான் இருக்கும். வருமானத்துக்கு தகுந்தபடி செலவு செய்ய தெரிஞ்சவங்க, வீடு வாகனம் இந்த மாதிரி வசதிகளை அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். கன்னி ராசிக்காரங்களுக்கு கோவங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வரும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எந்த ஒரு செயலா இருந்தாலும் தீர்க்கமா நல்லா ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கக்கூடிய திறமை கொண்டிருப்பாங்க. கன்னிராசியை சேர்ந்தவங்க நீங்க புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில பல வெற்றி கொண்டு வந்து தரும். உங்க கடின உழைப்புங்கிறது உங்க வாழ்க்கைக்கு எப்போதும் உதவிகரமா இருக்கும். கூடவே புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமானை வணங்கி துர்க்கைக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு கிடைக்கும். சனி பகவானுக்கு எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது நோய்களையும் தோஷங்களையும் உங்க வாழ்க்கையிலிருந்து விலக்கி கொடுக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோவிலுக்கு சென்று சனிதேவருக்கு கடுகு எண்ணெய் பிரசாதமா வழங்கிட்டு வாங்க. உங்க ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மேலுமே உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் தொடர்ந்து ஏற்பட போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில நீங்க தீராத பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கன்னி ராசிக்காரங்க இயல்பிலேயே கூர்மையான அறிவுத்திறன் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கூடவே புதன் அதிபதியா இருக்கிறதால புதன் பகவான் அறிவுக்கு சொந்தக்காரரா இருக்கிறாங்க. இதனால நீங்க எப்போதுமே அறிவுத்திறனை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் சூரியன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால நீங்க வார்த்தைகளை எந்த காரணத்தை கொண்டும் கடினமா மட்டும் பயன்படுத்திடாதீங்க. அலட்சியமான போக்காலும் இருந்துடாதீங்க. பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். அதனால எந்த ஒரு வாய்ப்பா இருந்தாலும் நீங்க சரியா பயன்படுத்திக் கொள்றதுதான் அவசியம். சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்து தரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி நீங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சுட்டு வரவங்களா இருந்தா ஏற்றமான பலன் தான் இருக்கும். நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பயன்படுத்திக் கொள்ளுற விதத்தில் தான் இருக்குது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இப்ப இருக்கிறாங்க. அதே மாதிரி உறவினர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. உள்ளுக்குள்ளேயே வேலை செஞ்சு குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. எச்சரிக்கையா நீங்க இருந்துக்கிறதால, அதே மாதிரி கூட இருந்து குழி பறிக்கக்கூடிய நபர் யாருன்னு கண்டறிந்து அவங்கள நீங்க விளக்குறதாலையும் உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்பா அமையும். அதே மாதிரி மனைவியோட மனசுக்கு இதமா நடந்து கொள்ள பாருங்க. புதன் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய செஞ்சுட்டு இருக்கிற தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
திடீர்னு பொருளாதார வரவு ஏற்படும். உங்க மனசுக்கே இது ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, திக்குமுக்காட சூழ்நிலை கூட உண்டாகலாம். குரு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால மனைவி, மக்கள் இவங்க கூட ஆசைப்படக்கூடிய விஷயங்களை நீங்க செஞ்சு தருவீங்க. துணிமணி கேட்டாங்கன்னா அதை வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும், தங்க நகை வாங்குறதுக்காக நீங்க சீட்டு கட்டக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசத்துல இருந்து பெற போறீங்க. சுக்கிரன் ஒன்பது பத்தாம் வீட்டுல இருக்கிறாங்க. அதனால மற்ற துறையில இருக்கக்கூடியவங்க கூட பல சிக்கல்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதுல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் அமையும். சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நீங்க சிக்கலை சந்திக்கலாம். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு இந்த மாதத்துல கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சனி ஆறாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால பிள்ளைகளோட கல்வி ஆக நீங்க கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல அப்பப்ப சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேச்சுல நிதானமா இருக்கிறதும் உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெள்ள தெளிவா புரிய வைக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை செவி சாய்ச்சு கேளுங்க. சின்ன சண்டைகள் வந்து சிரமப்படக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறதால இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் சந்திராஷ்டம தினங்களை கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோட இருக்கிறது நல்லது. அந்த தினங்கள்ல நீங்க பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. உங்களுக்கு எல்லா காரியமுமே அனுகூலமா தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க புத்திசாலித்தனத்தாலையும் கூர்மையை சிந்திக்கக்கூடிய திறனாலையும் கவனமா கையாளுறது தான் இந்த காலகட்டத்துல நல்லது. மனசுல தன்னம்பிக்கை இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை தொடர்ந்து நீங்க வளர்த்துக்கிட்டே வாங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலா செஞ்சீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். அரசாங்க ரீதியா சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் அமையும். தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க, வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய வியாபாரமா இருந்தாலும் சரி தொழிலா இருந்தாலும் சரி நல்ல விறுவிறுப்பா சுறுசுறுப்பா நல்ல லாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. கடந்த சில காலமாவே உங்க தொழில ஒரு மந்த நிலைமை இருந்துட்டு வந்திருக்கும். அது இனி எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பும், வாடிக்கையாளரை நீங்க எந்த அளவுக்கு அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாடிக்கையாளர் உங்ககிட்டே இருப்பாங்க, நன்மையும் உங்களுக்கு தருவாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா மேல இருக்கக்கூடியவங்க சொல்றபடி நீங்க நடந்துகிட்டு வரதா நல்லது. பண வரத்துன்னு பார்க்குறப்ப திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல இனி கலகலப்பான சூழ்நிலை இருக்கும். கூடவே மனசுல ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்துகிட்டே தான் இருக்குது. வாழ்க்கை துணையோட எதையுமே பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து தீர ஆலோசனை செஞ்சு முடிவு எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு நன்மைங்கிறது கிடைக்கும். பிள்ளைகள் மேலேயும் அன்பு செலுத்துங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிள்ளைகள் சின்ன தவறை செஞ்சுட்டா கூட அவங்களுக்கு நீங்க பேசி புரிய வைக்கிறதா நல்லது. கண்டிப்பு காட்டுறங்கிற பேர்ல அவங்கள கடுமையா தண்டிக்கிறது வேண்டாம். அதே மாதிரி இதனால கொஞ்சம் கசப்புணர்வுங்கிறது ஏற்படும். இதை நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கொள்ளுங்க. பெண்களா இருக்கிறவங்க எந்த ஒரு காரியத்தையுமே உங்க மனசுல இருக்கக்கூடிய துணிச்சலான செயல்பாட்டால அதை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு பல வகையில இந்த மாசத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு ராசிநாதன் புதன் சஞ்சாரங்கிறது எதிர்பாராத கொஞ்சம் நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டாலுமே சின்ன சின்ன சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. இருந்தாலும் மனசுல சந்தோஷங்கிறது இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல உருவாகும். தெளிவான முடிவு மட்டும் இந்த சமயத்துல நீங்க எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய எல்லா காரியமுமே வெற்றி தான். மற்றவங்க பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை கூட செஞ்சு முடிச்சிடுவீங்க.
அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாமே வரத்தான் செய்யும். இருந்தாலும் புதிய பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மரியாதை, அந்தஸ்து இது எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சாலும் பின்னாடி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கிறதால நீங்க கவலை விடுறதா நல்லது. பெரியவங்க மூலமா பெரிய காரிய அனுகூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அது அனுகூலமா தான் நடக்கும். மனசுல தைரியமா இருங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க பாடங்களை படிக்கிறதுல சுறுசுறுப்பா இனி செயல்பட பாருங்க. மத்தவங்களை விட கூடுதலா படிச்சீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் எல்லாமே வெற்றி அடையும். நட்சத்திர பலனா உத்தரம் ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு, நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு குடும்பத்துல பல பிரச்சனைகளை சின்ன சின்னதா நீங்க பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறீங்க. இனி அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தீர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்க ஆரோக்கியத்திலையும் நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றது நல்லது. இரவு நேரங்களில் கண்டிப்பா நீங்க நல்ல ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. குடும்ப சம்பந்தமான காரியங்கள் கொஞ்சம் தடத்தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எதிலுமே நீங்க கவனமா செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் ஏற்படாம பாத்துக்க முடியும். பிள்ளைகளோட நலனுக்காக கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டிய காலகட்டத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல திருப்தியான காரியங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். பண வரவுன்னு பார்க்கறப்ப இந்த மாசம் உங்களுக்கு கூடுதலாக தான் அமையும். நீங்க உபரி வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசங்கள்ல இருக்குது. அதாவது நீங்க எதையும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க எதிர்காலம் கல்வி பத்தி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்க மனசு போலவே அமையும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இது வரைக்கும் பல டென்ஷன்களால ஏற்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி அந்த டென்ஷன் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பும் உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாவே அமையும். விரும்பினபடியே காரியங்கள் நடக்கும். அதே மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்து வரக்கூடிய செய்தி கூட உங்களுக்கு நல்லதா தான் அமையும். தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க, வியாபாரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே முன்னேற்றமான சூழ்நிலை தான். நீங்க லாபம் எதிர்பார்க்கபடிதான் உங்க லாபம் அமையும். புதுசா வாடிக்கையாளர் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களால உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். தொடர்ந்து நீங்க பெருமாள் வழிபாட்டையும் விஷ்ணு வழிபாட்டையும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். கூடவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய சுக்கிரனோட பெயர்ச்சி அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு அப்பப்ப செலவு ஏற்பட்டாலும் வருமானம் இருந்துகிட்டே இருக்கும். மனசுல அடிக்கடி குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிறீங்க. அதுல மட்டும் நீங்க தெளிவா இருந்துட்டு வாங்க. எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். நீங்க எந்த முடிவா எடுத்தாலும் அது ஒரு முறை எடுக்கும்போது கொஞ்சம் நல்ல முறையா யோசிச்சு செஞ்சுட்டீங்கன்னாவே போதும். மறுபடியும் மறுபடியும் குழப்பி அதை நீங்க கெடுத்துக் கொள்ளாதீங்க. உங்களுக்கு நிறைய சாதகமான வாய்ப்புகள் இந்த மாதங்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை சரியான முறையில பயன்படுத்திக்க பாருங்க. இருந்தாலும் கொஞ்சம் செலவு, குடும்பத்துல சண்டை, சகோதர வகையில ஏதாவது சிக்கல், உடல் ஆரோக்கிய பாதிப்பு இது மட்டும் அப்பப்ப வந்து போகும். இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க.
தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கடின முயற்சி வெற்றியாகும். சகோதரர்கள் மட்டும் அப்பப்போ பிரச்சனை செய்வாங்க. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. அப்பப்போ திடீர் செலவு உண்டாகலாம். வேலை, தொழில் இந்த மாதிரி எந்த ஒரு மாற்றமும் இந்த காலகட்டத்துல செய்யாதீங்க. முன்னேறத்துக்கு பல வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைச்சிருக்குது. இந்த மாசத்தோட இரண்டாவது பாதியில உங்களுக்கு அரசு தொடர்பான விஷயங்கள் கூட சாதகமா முடியும். கூடுதலா வருமானத்துக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். செல்வம் பெருகும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருந்தா கடின உழைப்புக்கு இது ஏத்த காலகட்டம் தான். நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு சில சிறப்பு மரியாதை வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாசத்தோட பின்பகுதியில குடும்பத்தோட நீங்க மகிழ்ச்சியான நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பு அதிகமா அமைஞ்சிருக்குது. செவ்வாய் மேசராசியில ஆட்சி அமர்றது கடுமையான செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும். கும்பம், குடும்பம், சகோதரர் வகையில ஏதாவது சிக்கல் ஏற்படலாம். இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தாவே உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பாவே இருக்குது. இந்த இரண்டு வாரத்துக்கு பின்னாடி அனுகூலமான நிலை இருக்கும். எதுலையுமே நீங்க குறுக்கு வழி மட்டும் தேடாதீங்க. எதையுமே நேர்மறையா சிந்திக்கிறதும் நேர்மையா இருக்கிறதும் அவசியம். தொடர்ந்து நீங்க விநாயக பெருமான் வழிபாட்டையும் பெருமாள் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வாங்க. வாழ்வு சிறப்பா அமையும். நன்றி நண்பர்களே.